கையெல்லாம் எரியுது, காலெல்லாம் எரியுது. ஐயோ ஐயோ ஐயோ, கைகளெல்லாம் குறைந்து விட்டது. ரத்தமும் சீனும் சதியுமாகத்தான். ஐயோ, உடம்பெல்லாம் எரியுது, கைகாலெல்லாம் குறைந்து விட்டது. ஆண்டவா, ஐயோ ஐயோ ஐயோ. வாழ்ந்தாலே இயேசு, வாழ்ந்தாலே இயேசு, இறைவா. ஐயோ அம்மா,
வேஷம் போடுவாராம்ல.
வாழ்ந்தாலே இயேசு, வாழ்ந்தாலே இயேசு, வையகம் இதுதானடா இறைவா, வையகம் இதுதானடா.
ஆண்டாலும் ஏசும் தாண்டாலும் ஏசும்
ஐயோ ஆண்டவா, என்ன படைத்துட்ட சண்டா.
வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா.
ஐயா, இல்லாத கேட்டா இறைவா இறைவா இறைவா, இல்லாதோர் கேட்டார் எதனும் பேசும், இருப்பவர் கேட்டார் உலகம் நடிப்பென மறுக்கும்.
போய் வண்டி எடுத்து நான் வரும்போது உட்காந்துருதா அப்படியே போயிட வேண்டியது, எடுத்துட்டு போயிடலாம்.
வாழ்ந்தாலே ஏசும், வாழ்ந்தாலே ஏசும், வையகம் இதுதானடா இறைவா, வையகம் இதுதானடா. வாழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும் இறைவா, சண்டாள இறைவா இறைவா.
வரும்போது எடுத்துட்டு வா.
வாழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், இல்லாதோர் கேட்டால் உலகம் ஏளனம் பேசும்.
ஆண்டாலும் ஏசும் தாண்டாலும் ஏசும் வையகம் இதுதானடா,
ஆண்டவா, ஏன் எனக்கு தெரியல?
இறைவா வையகம் இதுதானடா.
கூட்டாளி கூடி குடி போன பாவி ஐயா இறைவா இறைவா. கூட்டாளியோடு கூடி குடி போன பாவி தந்தை தாயை அவமதித்து தரணியில் வாழ வகையுமற்று.
வாழ்ந்தாலும் ஏதும் தாழ்ந்தாலும் ஏதும் வையகம் இதுதானடா இறைவா வையகம் இதுதானடா.
ஐயா ஐயா, சண்டாள தெய்வமே இறைவா, ஏன் எனக்கு தெரிய கொடுத்திருக்கிறார்? ஆனால் பெற்ற தாய் தந்தை சொல்பிச்சாறு கேட்காமல் இருந்தேன். நான் அடித்தேன் அவர்களை, மிதித்தேனா? ஒரு பெற்ற பிள்ளை செய்து பொறுத்துக் கொள்ளக் கூடாதா? அவர்கள் இட்ட சாபமானது பழித்து என் கைகளெல்லாம் குறைந்து நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு கேள்வி என்ற பெரிய ஏரியானது.
ஆமா, எவன் தாய் தப்ப வைக்கிறானோ திகைதான்.
எனக்கு ஏழையா இந்த நிலை? நிலையை பாரையா, இறைவன் படைத்ததிலே என்னை போல பாவியாரையா.
என்ன சாமி போகிற?
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரையா. இறைவன் படைத்ததிலே என்னை போல பாவியாரையா, ஐயா பாவியாரையா.
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த நிலையை பாரையா, இறைவன் படைத்ததிலே என்னை போல பாவியாரையா, உலகில் பாவியாரையா.
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரையா.
அம்மா
இறைவன் படைத்ததிலே என்னை போல பாவியாரையா, ஐயா பாவியாரையா.
ஐயா, பெருத்த நாட்டு அரசன் மகனாய், பெருத்த நாட்டு அரசன் மகனாய் பிறந்த பாவினான்.
ஓ, அது சரிங்க. ஆ,
ஐயா, பெருத்த நாட்டு அரசன் மகனாய் பிறந்த பாவினான், சூதரியா சூடினாலே போன பாவினான், உலகு மாண்டு போன பாவினான்.
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரையா.
ஐயோ ஆண்டவா,
நல்லா சொல்லுங்க இருக்கும்.
இறைவன் படைத்ததிலே என்னை போல பாவி யாரையா.
பெற்ற தாயும் தந்தையுமாய் வளர்த்த பாவினான்.
இறைவா,
அம்மா,
என்னை படைத்த இறைவா,
பெற்றெடுத்த தாய் தந்தையால் வளர்ந்த பாவினான். கூடாத சேர்க்கையோடு கூடினான் அழிந்த பாவினான், உலகில் அழிந்த பாவினான்.
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரம்மா.
அம்மா,
நலமாய் வாடி கெடுச்சுக்கிச்சி அண்டி வாங்கய்யா.
பெற்றெடுத்த தாய்மாரே கொஞ்சம் பாருங்க, பெற்றெடுத்த தாய்மாரே கருணை காட்டுங்க, நாதியற்ற பாவியன கனிது காடுங்க.
படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரையா.
அம்மா,
இறைவன் படைத்ததிலே எம்மை போல பாவியாரையா.
ஐஸ் கிட்ட அதான் இங்க ஆனா அங்கே இங்கும் போது உட உட இங்கு இன்னா, அங்கே இங்கு இங்கும் போது உட உட இந்தா அந்த ஓக்கட்டு போயா ஆற ஊம்ப ஓனா.
செவிலி புட்டுங்க புட்ட முடிச்ச புண்டா மனே உன்னிட்டு வாங்கிட்டுனா இல்லை பள்ளி இறங்கி போ உக்காந்து.
ஆ ஒக்கேக்கு ஹெச் இல்ல ஓக்கட்டு போயா ஆனா ஆன கீழே இருந்து கக்க என்ன உட்கார எவன ஊம்ப ஓனா.
ஏன் இவரு என் நண்பன் ஒத்துட்டாங்க.
என்ன சரியான கோவக்கார ஆளாடுறதா?
என் நண்பன் இவரு வந்து நான் தூக்கணும் பிரிண்டு.
அட ஒக்கேக்கு நீ ஹெச் இல்ல, ஒக்கேக்கு நீ ஹெச் இல்ல.
தூக்கி விட வேண்டியதானே யாரு நீயே
ஈனு பாட்டுல ஈனு போ, ஆனு பாட்டுல ஆனு போற, ஏச்சி ஆனு தூக்கா.
சிரிப்பா சிரிக்கிறீங்க. ஒன்னு என்ன என் பிரிண்டால என் நண்பனா நம்ம ரெண்டு பேரும்
ஏ வாய விட்டா ஒரு ஆள் புட்டு புட்டு வச்சுரும். ஒக்கு எக்கு இனி ஏச்சி இல்ல,
ஏலே செவிலி பிடிச்சுக்கும் ஆயாளுக்கு உட்காரும் பள்ளி இறங்கி போவோம். புண்டா போனோம் குட்டம் முடிச்ச கூதி போகணும்.
ஒக்கு எக்கு இனி ஏச்சி இல்ல. ஈனு பாட்டுல ஈனு போ, ஆனு பாட்டுல ஆனு போற, என் சாமான் கொடு.
என்ன உன்கிட்ட நான் சாமான் வாங்கிட்டேன்? ஏலே குட்டம் முடிச்சுட்டு எவன்டா வந்து வாங்கிட்டு மேலே எவன்கிட்ட வாங்கிட்டுனா அப்புறம் நீங்க சொல்றீங்க.
உங்க அம்மா சாவ நீ வாங்கி இங்கில
ஏலே ஐயோ ஏலே ஒண்ணுகிட்ட வாங்கி ரோட்ல இருக்கிற பிய்யத்துக்கு ஏன்டா
அல
ஏன்னா இப்ப போனா இப்ப நல்லா இருக்கும்.
ஒண்ணுகிட்ட நான் வாங்கி பிய்யத்துக்கு எல்லாம் புட்டா ஒண்ணுகிட்ட என்ன வாங்கி ஏலே என்னடா வாங்கிட்டேன்?
வா. ஓக்கிட்ட போய் ஓக்கிட்ட போய் கண்ம கண்ம இனி பேசாத, பேசுனா உனக்கு பிரச்சனை வரும். கண்ம கண்ம நீ பேசாத.
சின்னதா கூட இருக்கும், ஒத்துக்கிட்டு தான் போயண்டா.
அல இங்க வா, இங்க இங்க இல்ல.
மாரியா போக்கட்டு மாரியா.
ஏய் பாரு, மாரியா பீதியில் வாங்கிட்டு மறிக்கிறான்.
ஈனு சக்தி உள்ள வாக்கட்டு மாரியா இந்தா இந்த ஓக்கட்டு மாரியா கொண்டு உன் கூத்தில வை.
ஏய் குழியில குழியில.
எல்லாம் குயில வைக்கணும்னு சொல்றான்.
அராண்டா உண்டா.
அப்புறமேல வாழ விட்டேங்கிறான்.
ஏய்
அவன் காப்பூர்ல
நான் சொல்றேன்.
ஓப்பூர்ல
ஆ
ஓப்பூர்ல ஆனு ஆய பையன் அங்கி பாரி உச்சி இன்னிட்டான்.
ஆ
ஆரியா அச்சிருந்தேன் உடிட்டு ஓடி இன்னல்ல வாக்கிட்ட பையன் ஆய பையன் கொடு.
என்னம்மா இது இது சிரிப்பு? என்ன சிரிப்பு? என்ன சிரிப்பு?
ஏன்னா யாரா ஊர் வம்புக்கு போறா?
யாராச்சும் ஒரு குட்டம் முடிச்சுட்டு போய் வாழைப்பழம் வாங்கி இவர் உரிச்சு அப்படியே வெண்டையம் மாதிரி அப்படியே நீட்டுட்டே வளர்த்து வளர்த்தா இருக்கு இவரு.
ஆமா
நீ
அப்பா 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 ஆய பையன் கூட அனுப்புறா ஓகே எச்சில
யாரா குட்டம் முடிச்சுட்டு வாங்கிட்டும்பா? இல்ல குட்டம் முடிஞ்சு வேணாச்சும் வாங்கி திம்பானா? இதுக்கு இந்த ஊர் ஜனமும் சரி.
ஐயா மாறி போறப்பா.
அட
ஏய் பின்னாடி வந்து பேசுறான்.
அரிட்டு இல்ல சுனி சேலத்துல
ஏய் சின்ன சேலம்.
அரண்டா உண்டா.
அப்புறம்
நீ மரியாதையா பேசுறான்டா.
என்ன எம்மா மரியாதை?
ஆ அப்புறம் பின்ன
அட அங்க என்ன உண்மை உண்மை போல உண்மை புட்டு புட்டு எடுத்துருவா கூட ஒரு சாமத்தார் உண்மை ஒரு சாமத்தார்ல புட்டு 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 எடுத்துரும்.
திருமணம் என்னன்னு மகனே பாரு மண்டி குரங்காட்டுறான்.
யோ கம்முன்னு குந்தி நான் நிற்கிறேன். யார் யார் இவன்கிட்ட போய் வாங்கிட்டுப்பா?
அட
ஏய் தின்ன தின்னு சொல்லு நாய வைய தின்னு வைய தின்னு நாய.
அட ஓகே ஏய் ஓகே ஆனே சுண்ணி சேலத்துல மாங்க பையன் வாங்கி
ஏய் திட்ட குடியில இங்கே
மாங்க பையன் வாங்கி சுண்ணி சேலத்துல
ஆ சின்ன சேலம். ஏய் சுண்ணி சோளங்க சின்ன சேலம்னு சொல்லு.
அட அட அட
என்ன சேலம்?
சுண்ணி சோளம் சுண்ணி சோளங்கிறான். நீ என்ன பேசுற?
என் நாய சின்ன சேலம்.
அவனு சொல்றான், நான் சொல்றேன் சின்ன சேலம்னு.
அரடா உண்டா அவன உட்காரா
என்னடா என்னடா என்ன சொல்றான்?
ஏய் எல்லாத்தையும் பெரிய எம்எல்ஏ மாதிரி பேசுறாரு.
ஆறு மாங்க பையன் வாங்கி கத்தியத்த அஞ்சு அதே புறா ஆணு இன்னிட்டேன் கொட்டையா அச்சிருந்தேன் குடிட்டு ஒரு தின்னல அப்ப என் கொட்டை கொடு.
உள்ளாரே இருப்பா வெளியே வந்துடாது.
இவர் மாங்காய் பழம் வாங்கி
வாங்கி
அப்படி அரிஞ்சு
ஆயப்பா
அதை பூரா தின்னுட்டு கொட்டையை நான் வாங்கி தின்னு.
உங்க அம்மா சாலா அக்கிமிக்கு தாலு உங்ககிட்ட போட உங்க அம்மா சாலா உங்ககிட்ட தேரு. அப்புறம் என் கொட்டை பையன் கூட ஆய பையன் கூட ஆறு நீ வா, ஓகே பேச்சு இல்ல, இது பண்ண, இது போ, அது பண்ண, அது பண்ண.
ஒட்டையடா தின்னா
இல்ல தூரம் நில்றா.
இல்ல கொட்டையாடா தின்ன.
கொட்டையும் ஏத்தும்பா.
ஆ
இல்ல கொட்டை தும்பானே எவனாச்சும் மாம்பழம் வாங்கி இவர் அரிஞ்சு இவர் சதை பூரா தின்னுபிட்டு கொட்டை கொட்டை தின்னு.
உங்க அம்மா சாவ, உங்க அம்மா சாவ, உன் பொண்டாட்டி தாலி அறுக்க, உன் புள்ளைய முடிச்சு அடுப்புல அரிக்க. அப்ப என் மங்க பையன் கூட, என் கொட்டை பையன் கூட, என் வாய் பையன் கூட அனுப்புறேன். ஓகே பேச்சு இல்ல, என் கூட கூட நீ வரா என்ன ஊக்கல, நீ போ, நீ சாவ.
என்னடா உங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்க மாட்டேங்குது. பஞ்சாயத்து தீர்க்க முடியாதுப்பா.
கையில காசு இல்ல,
ஏய் சகல பாண்டியா நான் கூப்பிடுறா இருக்க.
ம்
கையில ஓகே, கையில காசு இல்ல அப்படின்னா, கையில உங்க கையில காசு இல்ல அப்படின்னா உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க பாப்பா, உங்க உங்க சின்னம்மா, உங்க உங்க பெரியம்மா, உங்க கேள்வி எல்லாத்தையும் கொண்டு வந்து பைபாஸ்ல கூட car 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 lorry car driver
என்ன என்னதான் சொல்றான்னு பாப்போம்.
அப்புறம் நீ சொல்லிக்கிறடா.
கடு
என்கிட்ட காசு இல்லைன்னா
ஆ
எங்க அம்மாவை, என் பொண்டாட்டிய,
அப்போ உன் பொண்டாட்டி தான் முதல்ல, உன் மவளும் நாலு பேர்,
என் புள்ளைய, என் மாவு நாலு பேரு
நாலு சின்ன குட்டி நானு.
பைபாஸ் விட்டு
car car bus car.
என்ன வண்டி ஓட்டுறாங்களா?
அவன் வண்டி ஓடலடா ரோட்ல.
செவிலி புட்டுக்கும் புட்டா போனான்.
அடா நீ வாங்கல, நீ இங்கல ஐக்கிய
நான் வாயை தெரிஞ்சு கொடுத்த புட்டா வாயால வண்டி மாடு போ.
ஆர் தேவடி, உங்க அம்மா தேவடியா, உங்க தேவடியா, பொண்டா தேவடியா,
ஏலாய் செவிலி புட்டுக்கும் உங்க அம்மா புட்டுட்டு வாங்கிட்டுல.
உங்க அம்மா சாவ. அடா ஐக்கியமிக்கு தாலி உங்ககிட்ட பட, உங்க அம்மா சாவ உங்ககிட்ட தேவை.
நீ கம்முனு புத்திரா நீ உனக்கு என்ன தெரியும்?
என்ன
எவைய குட்டை முடிச்சுட்டு போய் வாங்கிட்டுமா?
ஆ உங்க அம்மா தேவடியா, ஒக்க தேவடியா, பொண்டா தேவடியா, பெத்த பிள்ளை தேவடியா, பேர பிள்ளை தேவடியா, நாத்தனா தேவடியா, மாமியா தேவடியா, அல்ல அப்படி தேவடியா தேவடியா தேவடியா, அல்ல அப்படி ஊரத்து தேவடியா.
தேவடியா போன ஒரு வார்த்தை தான் சொன்ன தேவடியா பையன். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்ன தேவடியா பையனு. என் குடும்பத்தை என் கொத்து குழி பூரா தேவடியா.
அப்ப
ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
அப்ப அப்படி எங்கம்மா கொல்லமா?
இவரு
பொறிப்புண்டா அங்கே பாரி இங்கிட்டு பாரி வச்சிருந்தாங்க. அப்ப என் கொட்டை பையன், என் ஆய பையன், என் பொறிப்புண்டா எல்லாம் கூட அனுப்புறேன். இது போ, ஓகே பேச்சில்ல.
இலே பொறி விட்டுன்னு சொல்றா.
அடா
பொறி புட்டா பொறி புட்டா
அடா
பொறி உருண்டை செட்டியார்களை வாங்கிட்டு
சாம கூட நான் போறேன், ஓகே பேச்சில்ல. எப்ப அவனு கீழே விந்து கை கால் ஒஞ்சி கந்துனோ என்ன ஊக்க நீ வரல, ஊக்க பேச்சு இல்ல, நீ சாவு. என் சாமம் கொடுத்துட்டு சாவு.
ஓ சாமி, நீ யாரு?
நரேந்திர மோடி,
அப்புறம் நீங்களா சொல்றீங்களே. ஏலே, நரேந்திர மோடி பேரு உண்மையிலுமே நரேந்திர மோடி
இபிஎஸ் ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்,
அப்படின்னா அப்புறம் நீங்க சொல்றீங்களே பிள்ளை. ஏ ஏ யாரா நீ? ஏல யாரு நீ?
மு க ஸ்டாலின்.
மு க ஸ்டாலின். ஏன்டா உனக்கு இந்த வேஷம்?
அரே
யா சரி, யாரென்றா கேட்கிறேன்.
யாரு உனக்கு ஏன் இந்த வேலை?
நாடு ஐம்பத்தாறுக்கு பிரியராக தலைவர் சுந்தராபுரி பட்டணம்.
ஆ
சுந்தராபுரி பட்டணத்தை ராஜரீக பரிபாலனம் செய்திருக்கும் சுந்தரமாக ராஜருக்கும் சுந்தரவல்லி கற்புக்குள் இரு தாயாருக்கும் ஒரே மகனாகத்தானே பிறந்தேன். அதில் ஒளிய போல பிறந்ததாலே எனக்கு பேர் அழகுபாலன் பேர் நமத்து வைத்தார்கள் ஐயா.
ஆமா. ஓஹோ, அழகு பால்.
ஆனால் கூடாதவர் கூடினேன், சேராத இனத்தோடு சேர்ந்தேன், அவருக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தையை கற்றுக்கொண்டேன், பெற்றெடுத்த தாய் தகப்பனை அவமதித்தேன், அவதூறாக பேசினேன், அடிக்க துணிந்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அவருக்கு இட்ட சாபமானது பழித்து விட்டதையா.
ஆ ஆ.
தாயோரு பக்கம், தந்தை ஒரு பக்கம், தவிக்கின்ற நிலைதானையா, நான் தவிக்கின்ற நிலைதானையா.
ஒரு பக்கம்,
ஐயா,
தந்தை ஒரு பக்கம், நிலைமை இதுதான் ஐயா, என் நிலைமை இதுதான் ஐயா.
நெட்டைகள் வாழ மேல்புறம் ஓடு, நான் பாவி வாழ எனக்கேது வீடு ஐயா, எனக்கேது வீடு
தாய் ஒரு பக்கம்,
ஐயா. பெரியோர்களே, தாய்மார்களே, வயிறெல்லாம் பசிக்குது ஐயோ.
தந்தை ஒரு பக்கம், என் நிலைமை இதுதான் ஐயா, என் நிலைமை இதுதான் ஐயா.
குருவிகள் வாழ மரக்கிளை கூடு, குருவிகள் வாழ மரக்கிளை கூடு, நான் பாவி வாழ உலகில் எனக்கேது வீடு?
தாயோரு பக்கம்,
ஐயோ ஐயா
தந்தை ஒரு பக்கம், என் நிலைமை இதுதான் ஐயா, என் நிலைமை இதுதான் ஐயா.
ஐயா, சுந்தராபுரி பட்டணத்தை ஆளலாம் என்று ஆசை கொண்டேனே, என் ஆசையெல்லாம் வீணாசாக தரையா போய்விட்டது.
ஆமா.
என் ஆசை மீது மண் விழுந்து விட்டது. அந்த கூடாத ஒரு குடிவேனே நல்லவனாகத்தானே இருந்தேன். கூடாத நண்பரோடு கெட்ட நண்பரோடு கூடினேன். என் தாய் தந்தையை மறந்தேன். அவர் கொடுத்த சாபமானது, அடித்த சாபமானது என் கைகள் எல்லாம் குறைந்து விட்டது ஐயா. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு பெரிய வேதனை பற்றிக் கொண்டதே. நான் என்ன செய்வேன்? நடப்பதற்கு வழியில்லை, உண்ணுவதற்கு உணவில்லை.
ஆ.
பெற்றெடுத்த தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அண்ணன்மார்களே, தந்தைமார்களே, வயிறெல்லாம் பசிக்குது ஐயா, பசிக்குது. காசை போடுங்க, உங்க கர்மம் எல்லாம் தொலையுங்க.
ஆசை போடுங்க, உங்க கர்மம் எல்லாம் தொலையுங்க.
காசை போடுங்க, உங்க கர்மம் எல்லாம் தொலையுங்க.
இல்ல,
பணத்தை போட்டு இடுங்க. என்னை பெற்றெடுத்த தாய்மாரே, உங்க பாவம் எல்லாம் தொலைஞ்சிடுங்க.
காசை போடுங்க, உங்க கர்மம் எல்லாம் தொலையுங்க.